அன்பான மக்களே, நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் வந்து மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அரசிக்கு வந்து பார்த்துருக்குற மாப்பிள்ளைக்கிட்ட வந்து பேசி, தனியாக பேசி, அரசிக்கு வந்து இதில் கல்யாணம் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல். ராஜி அரசி பிளானை போட்டு அதில் வந்து நம்ம கோமதி வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சிட்டு அந்த மாப்பிள்ளை பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சி கேட்குறாங்க. அவங்க வந்து என்னடி பண்ணுறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்மளோட மீனா. அப்போ வந்து இல்லை, நீங்கள் ஏதோ திட்டம் போட்டிருக்கீங்க, எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. ரொம்ப பரபரப்பாக கொண்டு போயிட்டுருக்காங்க நம்மளோட பாண்டியன் ஸ்டோரை அப்படின்னு தான் சொல்லணும். அரசிக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற பாயிண்ட்டு. நிச்சயமாக நடக்கிறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? செம்மங்க.